ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது நம்ம வீக்கெண்ட் எபிசோட் பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் போடுறவங்களுக்குலாம் ரொம்ப thanks guys. Like போடாதவங்க இனிமேல் லைக் போட ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணணுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா மற்றவங்க யாருக்கா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணணுன்னா ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதில் என்ன பேச போகிறோம்னா, வீக்கெண்ட் எபிசோட், சாட்டர்டே எபிசோட்லாம் எல்லாருக்கும் என்ன சொல்கிறது, ஈக்குவல் பாராட்டும் கொடுத்தாரு, ஈக்குவல் ரோஸ்ட்டும் கொடுத்தாரு. பட் ஆனால் பாராட்டு வாங்கினவங்க ஒரு குரூப்பு, திட்டு வாங்கினவங்க ஒரு குரூப் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ், ஓகேங்களா? இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா சேது சார் வரும்போது என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து நான் வந்து குறும்படம் போட சொல்லி கேட்டேன் டீம் கிட்ட, குறும்படம்லாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ வந்து எல்லோரும் ஜனங்க கேட்டே இருக்கோம் இல்லைங்களா, நம்மலாம் குறும்படமே இந்த சீசனில் போடவே இல்லை போடவே இல்லைன்னு. ஸோ அதை இவர் கேட்ட மாதிரியும் டீம் வந்து அதுக்கு ஒத்துக்கலாங்கிற மாதிரியும் ஒரு ஒரு விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. ரெண்டாவது, குறும்படம் போடல அப்படிங்கிறதுனால அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேசுகிறதும் செய்கிறதும் அவங்கவுங்க இஷ்டமாக ஒன்று ஒன்று செஞ்சிட்ருக்காங்க, அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி, அதனால் நிறைய கேட்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்கள வீட்டுக்குள்ளே கேம் ஆட சொன்னால் பிக் பாஸ் கிட்டேயே கேம் ஆடினாங்க. அதனால கேப்டன்சி டாஸ்கில் வந்து அப்போ வச்சார் இல்லை, ட்விஸ்ட் வச்சார் இல்லை பிக் பாஸ்ஸு, மொத்தமாக போச்சா அப்படிங்கிற மாதிரி செம்ம கலாய் கலாய்ச்சார் அந்த கேப்டன்சி டாஸ்கில். அதாவது முத்து பண்ண வேலைக்கு பிக் பாஸ் வச்ச ஆப்பு. நான் ஆல்ரெடி அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், டீட்டெயிலாக பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். பிக் பாஸ் அடித்தது முத்துவையா பவித்ராவையா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வின் பண்ணது என்னவோ க கேப்டன்சி பவித்ரா தான். பட் ஆனால் அதை விட்டு கொடுத்து தான் பவித்ரா வின் பண்ணாங்களா இல்லை நிஜமாகவே வின் பண்ணாங்களா அப்படிங்கிறது இன்னுமே புரியாத புதிராக தான் இருக்குது அப்படிங்கிற ஆங்கிளில் அந்த வீடியோ பேசியிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஸோ கேப்டன்சி டாஸ்கே இல்லை, கேப்டனும் இந்த வாரம் யாருமே கேப்டன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்துருச்சு. ஸோ அதை தான் வந்து சேது சார் மீன் பண்ணியிருப்பார். பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வச்சார் இல்லை கேப்டன்சி டாஸ்க்கு, போச்சா மொத்தமாக போச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எப்பயுமே சீசன் சீசனில் ஃப்ரீஸ் ஃப்ரீஸ் டாஸ்க் வர்றதுக்கு முன்னாடியோ இல்லை அந்த ஃப்ரீஸ் டாஸ்க் வர்ற வீக்கோ வந்து ஜென்ரலாகவே வந்து கேப்டன்னு மோஸ்ட்லி யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ எப்பயுமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு ரெண்டு மூணு வாரம் வந்து யாருமே கேப்டன் இல்லை, எல்லாருமே அந்த வீட்டுக்கான கேப்டன் தான், தனியாக யாரும் கேப்டன் யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 விஷயத்தை பிக் பாஸ் வந்து கொண்டு வந்துடுவார். அதாவது அந்த சீசன் முடியறதுக்கு ஒரு மூணு நாலு வாரம் முன்னாடி, அது மோஸ்ட்லி ஃப்ரீஸ் டாஸ்க்காக இருக்கலாம், அது நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் வீக் டாஸ்க்லேருந்து இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த வாட்டியும் அது நடக்குது. ஆனால் அதை வந்து எப்படி ப்ளே பண்ணுறாருனா பிக் பாஸு முத்து செஞ்ச தப்புனால கேப்டன்சி டாஸ்க் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாரு. அதே மாதிரி என்எஃபியும் வந்து இவங்களுக்கு ஆல்ரெடி வந்து பிக் பாஸ் டீம் வந்து டிசைட் பண்ணிட்டாங்க, நெக்ஸ்ட் வீக்லேருந்து என்எஃப்பி யாருக்குமே கொடுக்க கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஃப்ரீஸ் டாஸ்க் வரைக்கும் தான் என்எஃபின்னும் போது ரயானுக்கு கிடச்சிச்சு அப்படின்போது இதுக்கப்புறம் அதை கேன்சல் பண்ணிடணும் அப்படின்னு. ஆனால் அதை கேன்சல் பண்ணுறது ஜஸ்ட் லைக் that சொல்லாமல் அது ஒரு கண்டென்ட்டாக பிக் பாஸே கண்டென்ட் க்ரியேட் பண்ணி தான் முத்துவை திட்டி இனிமேல் யாருக்கும் என்எஃப்பி கிடைக்காது அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்ததே தவிர இது முத்துவால் நடந்துச்சான்னு கேட்டால் இல்லை, இவங்க ஆல்ரெடி பிளான் பண்ணது முத்துவால் வச்சு செஞ்சாங்க அப்படின்னு தான். நடுவில் முத்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். முத்து மாட்டிக்கிட்டாரா பவித்ரா மாட்டிக்கிட்டாங்களா அப்படின்னு பார்க்குறச்ச என்ன கேட்டால் பவித்ரா தான் ரொம்ப நொந்து நூடுல்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். வித் கேப்டன்சி டாஸ்க்கு வின் பண்ணியும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ற லெவலுக்கு. ஓகேங்களா? ஸோ இது பார்க்காதவங்க அந்த டீட்டெயிலாக அந்த வீடியோஸ் வீடியோஸ் போய் பாருங்கள். ஓகேங்களா? இதுதான் வந்து மீன் பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னொன்று வந்து யாராச்சும் நல்லா விளையாடினா பாராட்டணும். ஆனால் இவங்களுக்கு தான் பாராட்டுற மனசே இல்லையே. ஏன்னா அந்த வாரம் அவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்டாக இருந்திருக்க மாட்டாங்க, அதனால் பாராட்ட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பார்ஷியாலிட்டி, குரூப்பிசம், ஜால்ரா அதெல்லாம் கொண்டு வந்து உள்ளே மீன் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ இதெல்லாம் செம்ம கலாயாக இருந்தது. ஸோ இதை பற்றி தான் வீக்கெண்டில் வந்து சேது சார் அட்ரஸ் பண்ண போகிறாரு இந்த விஷயத்தெல்லாம் அப்படிங்கிறத ஒரு ஹிண்ட் மாதிரி நம்மளுக்கு அந்த நாலு விஷயத்தையும் சொன்ன மாதிரி இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ரைடே எபிசோட் காட்டுறாங்க. ஃப்ரைடே எபிசோடில் பார்த்திங்கன்னா வந்து ஜாக்லின், சௌந்தர்யா, அதுக்கப்புறம் வந்து ரயான் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஸ்வீட்ஸ் வருது ரெண்டு நாள், அதாவது ஃப்ரைடே எபிசோடில். அதாவது இந்த விடுதலை படம் பார்ட் டூ இருக்குங்களா இருக்கு இல்லைங்களா, அது வந்து விடுதலை டூ அதோட ரிலீஸ்னால சூரி சார் வந்து எல்லாருக்கும் ஃபுட் அனுப்பிச்சிருக்காரு, ஸ்வீட்ஸ் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னும் போது நான் லைவ்லேயும் இதை பார்த்த ஃப்ரைடே எபிசோடில் ஃபுல்லாக நிறைய ஸ்வீட்ஸு, சோடா, மோஸ்ட்லி நிறைய ஸ்வீட்ஸ் தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ரைஸ், மட்டனு இல்லை நான்வெஜ் ஐட்டம்ஸும் வந்து ஃபுல் மீல்ஸ் செம்மையாக வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது கூட சேர்த்து சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் ப்ளஸ் வந்து ஸ்வீட்ஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ அந்த ஸ்வீட் வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க சௌந்தர்யா, ரயான், ஜாக்லின். அப்போ வந்து ஸ்வீட் சூப்பராக இருக்குது, எந்த பேக்கரி இது அப்படின்லாம் அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது பேக்கரியில், அதாவது மதுரையில் அந்தந்த ஊருக்கான ஸ்பெஷல் வந்து மோஸ்ட்லி எல்லாம் மதுரையில் வந்திருக்க மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் பால்கோவா அந்த மாதிரிலாம் நிறைய நாலஞ்சு ஸ்வீட்ஸ் வந்திருக்கு போல். அதை சாப்பிட்ருக்கும்போது இது பேக்கரி இல்லை அப்படின்னா, இல்லை பேக்கரி தான் அதில் போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா சொல்கிறாங்க. அது ஏதோ ஒரு பேக்கரி போட்டிருக்காங்க, ரோமா பேக்கரி ஏதோ சம்திங் போட்டிருக்கு. அப்போ வந்து சௌந்தர்யா சொல்கிறாங்க, நல்ல வேளை இந்த பேக்கரி சென்னையில் இல்லை, சென்னையில் இருந்தால் எங்கள் பேக்கரிக்கு காம்படிஷனாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரயான் சொல்கிறாரு, காம்படிஷனாக இருந்திருக்கும் அப்படின்னு சௌந்தர்யா சொல்லும்போது, உனக்கு தெரியுமா நேற்று நாங்கள் வந்து சௌந்தர்யாவோட பேக்கரி வச்சு செம்ம கலாய் கலாச்சோம் அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்கிறாரு. அப்போ ஜாக்லின் சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அது வரும்னு நினச்சி எபிசோடில் வரும்னு நினச்சிட்டு பண்ணிருக்கீங்க, லைவ்ல வேணால் வருமே தவிர ஒன் ஹவர்லலாம் வராது இது. நீங்கள் எப்போ பாரு அந்த பேக்கரியை வச்சு கலாய்க்கிறதும் பேசுகிறதும் என்னப்பா அந்த பேக்கரி இப்படி பண்ணிட்டு ப்ரொமோ, அதாவது எப்போ பாரு அதை பற்றி பேசிட்டு இருக்கீங்க, அது மோஸ்ட்லி வராது எபிசோட்லன்ற மாதிரி ஜாக்லின் சொல்கிறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறது, ரயான் சொல்கிறார், இல்லை இல்லை பாசிட்டிவெல்லாம் பேசல, செம்ம கலாய் நெகட்டிவாக தான் பேசணும் அப்படின்னும் போது அப்போ ஜாக்லின் அதுக்கு பதில் சொல்கிறாங்க, இது பாசிட்டிவை விட நெகட்டிவாக பேசுகிறது அந்த ப்ரொமோஷன் தான் நிறைய ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லும்போது சௌந்தர்யா கோவம் வந்துடுது. என்ன கேட்டால் அவங்க இருக்கிறத தான் சொன்னாங்க, இவங்க ரயான் வந்து நெகட்டிவாக பேசணும்னு சொன்னது அவர், அதுக்கு கமெண்ட்ஸ் பண்ண ஜாக்லின் மேலே இவங்களுக்கு கோவம் வருதுவே தவிர அது சொன்ன ரயான் மேலே வரல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, மஞ்சரி கிட்ட ஏற்கனவே ஒரு வாட்டி பேக்கரி பற்றி நாமினேஷனில் மஞ்சரி யூஸ் பண்ணி சௌந்தர்யாவை நாமினேட் பண்ணும்போதெல்லாம் எங்கள் பேக்கரியை பற்றி ஏன் பேசுகிற அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம ச சௌந்தர்யா மஞ்சரி கிட்ட சண்டை போட்டதெல்லாம் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல ரயான் தான் நெகட்டிவாக பேசியிருக்காரு, கலாய்ச்சதாக சொன்னதும் அவர் தான். அந்த இடத்துல இல்லவே இல்லாமல் ஜஸ்ட் அதை கேட்டுக்கிட்ட ஜாக்லினை வந்து சௌந்தர்யா வந்து பற்றியா இதனால தான் வந்து இவர் கூட நான் வந்து வெளில போய் ஃப்ரெண்டாக இருக்க மாட்டேன்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திருப்பி ரயான் கிட்ட சொல்கிறாங்க. அப்போ ஜாக்லின் ஒன்றுமே புரியாத மாதிரி யார்கிட்ட சொன்னீங்க கூட ஃப்ரெண்டாக இருக்க மாட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் ரயான் சிரிச்சிட்டு இல்லை இல்லை அது சொல்லிருந்தா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமாம் உன்ன மாதிரி டைப் ஆளுங்களாம் வெளில போனால் எனக்கு செட்டே ஆக மாட்டாங்க, நான் ஃப்ரெண்டாக இருக்க மாட்டேன், வெளில போனால் கூட பார்க்க பழகலாம் மாட்டேன், அப்படி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க, அது கோலாம் அவங்க படாமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரி வச்சுக்காத, பார்த்தா மூஞ்சி திருப்பிட்டு போ, பேசாத, அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வேறு யாராவது சொல்லியிருந்தா அவங்க செம்மையாக கோவப்பட்டு இல்லைனா வந்து அந்த அந்த விஷயமே வந்துட்டு வேறு மாதிரி போயிருக்கும். இவங்க எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி இல்லை சண்டையாகி. பட் ஆனால் அவங்க சட்டிலாக அதில் அவங்க சுருக்குனே பேசினாலும் சௌந்தர்யா இவங்க அதை சிரிச்சுக்கிட்டோ இல்லை வெளில காட்டிக்காமலேயோ வந்துட்டு சரி ஓகே பார்க்காத மூஞ்சி திருப்பிட்டு போ வெளில போனா அப்படின்ற மாதிரி இவங்க ஒன்று சொல்லிடுறாங்க. ஸோ இதில் ஜாக்லின் நிஜமாக ஃப்ரெண்டாக இருக்காங்களா இல்லை சௌந்தர்யா ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அதாவது ஜாக்லின் கூட ஃப்ரெண்டாக இருக்கிறது சௌந்தர்யா பிடிக்கலனாலுமே இவங்க ஏன் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கெல்லாம் அவங்களுக்கே தெரிஞ்ச ரகசியம் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்கவுங்க மைண்ட் வாய்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு மட்டும் தான் தெரியும். எல்லா நேரத்துலையும் நம்ம எல்லாரும் எல்லாரோட மைண்ட் வாய்ஸ்குள்ளேயும் பூ பூந்து வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்க்க முடியாது. அப்படின்னும் போது ஜாக்லினே அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறாங்க, ஜ சௌந்தர்யாக்கே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கல. இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் ரயான் என்ன ப்ளே பண்ணிட்டுருக்காரு, ஜாக்லின் அக்கான்னு சொல்கிறாரு, அப்புறம் சௌந்தர்யா ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாரு. சம்டைம்ஸ் ரன்யா ரயானாலேயே சௌந்தர்யாவும் ஹர்ட் ஆகுறாங்க, ஜாக்லினும் ஹர்ட் ஆகுறாங்க. இது என்னமோ ஒன்று போயிட்டுருக்கு இவங்க மூணு பேருக்குள்ளே. இப்போ அதில் ஜெஃப்ரி கிடையவே கிடையாது. ஸோ மூணு பேர் தனித்தனியாகவும் கேம் ஆரம்பிச்சிட்டாங்க. கோவா கேங்குன்றது சுத்தமாக இப்போ இல்லை. அதே டைமில் சௌந்தர் இது இதோட எக்ஸாம்பிளாக நம்ம பார்த்தீங்கன்னா மூணு பேர் தனித்தனியாக கேம் ஆடுறாங்க அப்படின்னும் போது அந்த சிங்கிள் டாஸ்கில் அது ப்ரூஃப் ப்ரூஃப் ஆகும். ஜாக்லின் ஒரு டீமாக பிரிஞ்சிருப்பாங்க. அதாவது ஜாக்லின் ரயான் வந்து சேர்ந்து இருந்தாலுமே அந்த என்எஃப்கே ஜாக்லினா ரயானா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள காம்படிஷன் இருக்கும். ஜெஃப்ரி தனியாக ஒன்று பிரிஞ்சு ஆடி இருப்பார். சௌந்தர்யா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று பண்ணுறீங்களா நான் ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு அருண் Vishal கூட சேர்ந்து சொதப்பின மூமெண்ட்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்கவுங்க இண்டிவிஜுவல் கேம் ஆடுறதுல அதில் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பு வந்து முன்னாடி போயிட்டுருக்காங்க அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. இதில் வந்து எனக்கு என்ன கேட்டால் ஜெஃப்ரி தப்பாக ஆடுறாரா சரியாக ஆடுறதா கிளவராக ஆடுறதா கன்னிங்காக ஆடுறாரான்றதை விட ஆடணும்னு இன்டென்ஷனில் ஆடிட்டுருக்காரு. ரயானும் வந்து அவருக்கான ஒரு ஸ்டெப் வந்து முன்னாடி போய் என்னமோ ஒன்று பண்ணோம் அப்படின்னு. ஜாக்லின் ஆல்ரெடி அங்கே ஸ்டாண்ட் பொசிஷன் ஆகிட்டு தான் அந்த ரெட் கார்பெட்லாம் வாங்குறாங்க. இதில் ரொம்பவே சொதப்புறது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் சௌந்தர்யா தான். அவங்க நீங்கள்லாம் ஒன்று பண்ணுறீங்களா அதனால் நானும் ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறாங்களே தவிர அதை தெளிவாக ரொம்ப கிளாரிட்டியோடு பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் அது பெரிய கொஸ்டின் மார்க்கு தான். அந்த கிளாரிட்டி அவங்க யாருக்கு அந்த சிங்கிள் டாஸ்கில் யார் கூட சேர்ந்து ஆடினாங்க அப்படிங்கிறதுலே நம்ம கிளா அவங்களுக்கான அந்த கிளாரிட்டியை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அருண் Vishal கூட சேர்ந்தாடி அதுக்கப்புறம் அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மராகவே அருண் அதோட தன்னோட டீம்மேட்ஸையே வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மராக அருணை சொல்கிற அளவுக்கு அவங்க சொன்னது தான் பர்ஃபெக்ட் அப்படின்னாலுமே அப்படி ஒரு ஆள் கூட சேர்ந்து விளையாடிட்டு Vishal கூட சேர்ந்து விளையாடிட்டு Vishal கூட சேர்ந்து ஜாக்லினை குறை சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் என்ன ப்ளே பண்ண போகிறீங்க, என்ன உங்கள் இண்டிவிஜுவாலிட்டி காட்ட போகிறீங்கன்னு தெரில. இன்னும் மூணு வாரம் வந்துடுச்சு. ஸோ உங்களுக்கு வர கிளாப்ஸ் வச்சுமே நீங்கள் கேம் ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஆனால் அந்த கேம்குள்ளே ஏதாவது இருக்கான்னு கேட்டால் அந்த கேம்குள்ளே பெரிய லூப் ஹோல் தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை வீக்கெண்ட்லுமே சேர்ந்து சார் சொல்லி சொல்லி அழுத்து போயிட்டார். ஸோ இதுக்கப்புறம் அவங்கவுங்க கேம் அவங்கவுங்க கையில் அப்படிங்கிற மாதிரி தான் போக போகுது இன்னொரு த்ரீ ஃபோர் வீக்ஸு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த கான்வர்சேஷன் இப்படி போயிட்டு இருக்குது இவங்க மூணு பேருக்கு நடுவில். இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல முத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்குலாம் இந்த ஸ்வீட்டு எல்லாமே ஃபுட்டு வந்திருக்கு அப்படின்னாலுமே என்ன சொல்கிறது எல்லாமே சாப்பிட்ருக்காங்க அப்படின்னாலுமே முத்து வந்து வீக்கெண்டில் வந்து அவர் அந்த கேப்டன்சி டாஸ்கில் சொதப்பின விஷயத்த பிக் பாஸ் எப்படி அட்ரஸ் பண்ணுவார் அப்படிங்கிற குழப்பத்திலே அவர் இருக்கார். த உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும்னு சொல்கிற மாதிரி அவர் ஏதோ ஒன்று பண்ண போய் அது வில்லங்கமாக மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. என்ன சொல்கிறது, அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இவர் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டல சாப்பிட்றதுக்கு. நான் இது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் பார்த்தேன். ஜாக்லின் அப்புறம் மஞ்சரிலாம் கூட இந்த ஸ்வீட்ஸ் அந்த ஸ்வீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லலாம் சாப்பிட்ருக்காங்க. உள்ளே எல்லாரும் ஃபுட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. அருண்லாம் உட்காந்து செம ஃபுட்டு சூப்பர் அப்படின்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அந்த மட்டன் அது இதுன்னு. ஆனால் முத்து வந்து நான் மோர் குடிக்கட்டுமா, ரசம் குடிக்கட்டுமா, இல்லை சோடா குடிக்கட்டுமான்னு உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். அவருக்கு அந்த ஃபுட்டு சாப்பிட்ணுன்றது இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி வீக்கெண்ட் என்ன நடக்க போகுதுன்ற யோசனையிலே அவர் இருப்பார். இது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கும். இதுக்கு நடுவில் Vishal கிட்ட வந்து சௌந்தர்யா வந்து இன்னொரு விஷயம் பேசிகிட்டு இருப்பாங்க. Vishal உம் சௌந்தர்யாவும் இந்த மாதிரி வந்து ஜாக்லினை பற்றி, அதாவது இவங்க ரெண்டு பேருக்கும் காமன் எதிரி இப்போ என்ன ஆயிட்டாங்கன்னா, Vishal பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, தர்ஷிகா கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்றுன்னு சொல்லி தர்ஷிகா வெளில போயிட்டாங்க. இப்போ அன்ஷிதா கூட ஒன்று பிளான் பண்ணிட்டுருக்காரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நம்மளாலையும் பார்க்க முடிஞ்சது. அன்ஷிதா பிரேஸ்லெட்லாம் கொடுத்து அதை பற்றி பேசுவோம், நம்ம அதை பற்றி பேசுவோம், அது ஒன்று பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் அதே இதில் ஃப்ளோவில் சைடில் சௌந்தர்யா கிட்டே பழைய மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணி சௌந்தர்யாவையும் வந்துட்டு என்ன சொல்கிறது, அவருக்கான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனில் வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு சௌந்தர்யா ஆப், Vishal ஆல் தான் சௌந்தர்யா காப்பு அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்குது. சேனல் இதை வந்து பெருசாக்கி சௌந்தர்யாவை எலிமினேட் பண்ண போகிறாங்களா இல்லை Vishal ஐ எலிமினேட் பண்ண போகிறாங்களா அப்படின்னு தெரில. Vishal வந்து முன்னாடி போய் நின்று கேம் ஆடாமல் தனக்கான ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு தான் கேம் ஆடுறாருன்றது நம்ம முதல்லேருந்து பார்த்துட்ருக்கோம். இதில் அவுட் ஆனவங்க நிறைய பேர் அந்த ஆங்கிளில். ஸோ வந்து ஆக்சுவலி ரஞ்சித் சாரை கூட அதில் வச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும், இந்த மாதிரி எலிமினேட் ஆக போகிறவரில். ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். ஸோ ரெண்டு பேருக்கும் Vishal உக்கும் சௌந்தர்யாவுக்கும் காமனான எதிரி இப்போ ஜாக்லின் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் ஜாக்லினோட எக்ஸ்ப்ரெஷன்ஸ் புரி பிடிக்கல, அவங்க அப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க பாரு, அதெல்லாம் எப்படி இருக்கோ தெரியுமா அப்படி இப்படின்லாம் வந்து ஜாக்லின் எந்த அளவுக்கு தப்பாக வெளில பேச முடியுமோ, காசிப் பேச முடியுமோ அந்தளவுக்கு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு பீரியடில் சௌந்தர்யாவோட எக்ஸ்ப்ரெஷன் சரியில்லைன்னு நாமினேட் பண்ணது நிறைய ரீசன்ஸில் சொன்னதே வந்து Vishal தான். இப்போ அதே சௌந்தர்யா ஜாக்லின் பற்றி சொல்லும்போது போன வாரத்துக்கு முந்தின வாரம்லாம் ஜாக்லின் என்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டது, நாமினேட் பண்ணது எல்லாமே அந்தளவுக்கு என் மேலே கோவத்தை காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி Vishal சொல்வார். அவங்களாவது போன வாரத்துக்கு முந்தின வாரத்துலேருந்து பண்ணிருக்காங்க, நீங்கள் எப்போதுலேருந்து Vishal ஜாக்லின் மேலே வன்மத்தை கொட்டிகிட்டு இருக்கீங்க அருணும் நீங்களும் அப்படின்னு நம்மளுக்கு கேட்க தோணுது. இதில் நடுவில் கேம் ஆடுறேன்னு உள்ளே வந்து ட்ராப்பில் மாட்டினது பார்த்திங்கன்னா சௌந்தர்யா தான். அருண் Vishal உக்கு நடுவில் வந்து மாட்டினது, அந்த கேம் அவங்க ப்ளே பண்ணுறக்க அந்த ட்ராப்குள்ளே வந்து மாட்டினது சௌந்தர்யா தான். ஸோ அவங்களாம் வாலண்டியராக போய் அவங்க தலையை கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க அதுக்கேற்ற மாதிரி சௌந்தர்யா மண்டையை கழுவிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ வந்து சௌந்தர்யாவும் ஆமாம் ஜாக்லினோட எக்ஸ்ப்ரெஷன்ஸ்லாம் அப்படி இருக்குது, பிடிக்கவே இல்லை ரியாக்ஷன், ஆமாம் ஆமாம் அது பண்ணுறதுலாம் இப்படி இருக்குது அப்படின்னு ரெண்டு பேரும் புரளி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி அன்றைக்கி அன்ஷிதாவோட அந்த செங்கல் டாஸ்க்லேயுமே வந்து பவித்ரா மேலே அன்ஷிதா படுத்தாங்க, அன்ஷிதா மேலே ஜாக்லின், ஜாக்லின் மேலே மஞ்சரி அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஸ்டேஜில் அன்ஷிதா போய் உள்ள ரெஸ்ட் ரூமில் போய் அழும்போது பின்னாடியே வந்து சௌந்தர்யா தான் போவாங்க. மஞ்சரி போய் சொல்கிறா, ஜாக்லின் போய் சொல்கிறா, நடிகை நடிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லும்போது அன்ஷிதாவோட பேச்சு தான் உண்மை, நம்மளுக்கு ஜாக்லினை பற்றி தெரியாதா, இல்லை மஞ்சரி போய் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொ சொல்ல மாட்டாங்களா? ஸோ ரெண்டு பேர் மேலேயும் வந்து ரெண்டு பேர் மேலே தான் தப்பு இருக்குது, அன்ஷிதா மேலே தப்பு இல்லை, அன்ஷிதா சொன்னது தான் சரியாக இருக்கும், அவங்க தான் போய் சொல்கிறாங்க அப்படின்னு Vishal கிட்ட சௌந்தர்யா அன்றைக்கி பேசினதே நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அங்கேயும் ஜாக்லின் மேலே இருக்க வன்மத்தை தான் வந்து Vishal கிட்ட சௌந்தர்யா கொட்டியிருப்பாங்க. ஸோ இங்கேயும் வந்து ஜாக்லின் மேலே இருக்கிறத தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதில் மஞ்சரி அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே ஃபஸ்ட்டு டார்கெட் அவங்களோடது ஜாக்லின் தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு இதில் தெரியுது. ஸோ இது ஒரு பக்கம் போகுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ வந்து Vishal உம் சௌந்தர்யாவும் ஒரு வழியாக ஜாக்லின் டாமினேட் தான் பண்ணுறாங்க, அவங்க கேம் பிடிக்கல இப்படி அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதே டைமில் வந்து இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறது, அருணும் ஜாக்லினும் வந்து வந்த ஃபுட்டுக்கெல்லாம் அந்த விடுதலை படம் டூக்காக சூரி சார் கொடுத்த ஃபுட்டுக்கெல்லாம் அருணும் விஷ் அருணும் சாரி அருண் Vishal அருண் ஜாக்லின் சேர்ந்து வந்து thanks சொல்கிறாங்க பிக் பாஸ்க்கு. இந்த இடத்துல அருணும் ஜாக்லினும் சேர்ந்து thanks சொல்கிறத பார்க்கும்போது அருண் வந்து இந்த வாரம் கேமில் கொஞ்சம் சட்டில் ஆயிட்டாரு அப்படின்னு. அதாவது பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் எந்த வாரம் திட்டு வாங்குறாங்களோ அடுத்த வாரம் அவங்க கேம் சட்டில் ஆகிடுது அப்படிங்கிறத நோட்டீஸ் பண்ண முடியுது. இதே இடத்துல வந்து அருண் வந்து இன்னொன்று சொல்லிட்டு இருக்காரு வீடு ஃபுல்லாக, இனிமேல் நான் வந்து யார்கிட்டயும் ரிவெஞ்ச் மோடு கோவம் அந்த மாதிரிலாம் போக போகிறதில்ல, இருக்கிற த்ரீ ஃபோர் வீக்ஸ் வந்து ஜாலியாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக அன்பு மட்டுமே என்னோடய வெப்பன் அப்படிங்கிற ஆங்கிளில் நான் போக போகிறேன் அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா சீசன் செவனில் அர்ச்சனா சொல்லியிருப்பாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே யார் கூடயும் சண்டை போட போகிறதில்ல, யார்கிட்டையும் வந்து வம்பு பண்ண போகிறதில்ல, யார் கூடயும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வெளியும் கொண்டு போகிறதுக்கு தான் நான் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு மாயா கிட்டலாம் கொஞ்சம் க்ளோஸாக போயிருப்பாங்க அந்த இடத்துலலாம். ஸோ அதே மாதிரி ஒரு ட்ரிக்கை இப்போ வந்து அருணும் ஃபாலோ பண்ணுறாரோ, அதை தான் அவர் வீட்டுக்குள்ளே எல்லார்கிட்டையும் சொல்லிட்டுருக்காரோ அப்படின்னு தோணுது. இன்னொரு இடத்துல ரஞ்சித் கிட்டேயும் இவர் அதை பதிவு பண்ணுவார், என்ன சார் இருக்குது இந்த வீட்டிலேருந்து கொண்டு போக ஃப்ரெண்ட்ஷிப்னு ஒரு பெரிய விஷயம் கிடைச்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு எனக்கு கேம் ஆடின வரைக்கும் போதும், இனிமேல் நான் எல்லார் கூடயும் வந்து சந்தோஷமாக இருக்க போகிறேன், ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் மெயின்டைன் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் அதாவது அர்ச்சனாவோட அதே டாக்டிக்ஸை இவரும் ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு பக்கம் நடக்கும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அன்ஷிதா வந்து அன்ஷிதாவுக்கு வந்து ஒரு பிரேஸ்லெட்டை Vishal கொடுப்பாரு. அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த பிரேஸ்லெட் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்காக கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இந்த இடத்துல வெளிலேருந்து தர்ஷிகா இதை பார்த்தா அவங்க மைண்ட் வைஸ் என்ன அப்படிங்கிறத நீங்களும் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு சொல்லிவிட்டு அன்ஷிதா கிட்ட சொல்லிட்டு, நீ நாளைக்கு போகவேன்றதுக்காக வீக்கெண்ட் வருதுங்கிறதுக்காக இல்லை, நீ இங்கே இருந்தாலும் நான் அதை கொடுப்பேன், பட் ஆனால் ரெண்டு நாள் கொடுக்கலான்னு நினச்சிருந்தேன், இப்போ கொடுக்குறேன் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்காக கொடுக்குறதுன்னு ஒன்று கிஃப்ட் பண்ணுவார் அந்த பிரேஸ்லெட்டை. அதை அதாவது தர்ஷிகா கிளம்பும்போது Vishal உக்கு கொடுப்பாங்க. இப்போ Vishal Anshida கிளம்ப போகிறாங்கன்னு நினச்சிட்டு இதை கொடுக்குறாரு ஒன்று. இதை வந்து கிண்டலாகவும் அன்ஷிதா கேட்பாங்க, அப்படின்னா என்ன அனுப்புறதுலேயே குறியாக இருக்கியா, நான் வெளில போயிடுவேன்னு நினைக்கிறேன். இல்லை அப்படிலாம் இல்லை, நீ போகலாம் மாட்டேன், இருந்தாலும் இதை வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த பிரேஸ்லெட் கொடுப்பாரு. இவங்க வந்து அதை கேமராவில் எடுத்துகிட்டு போய் ஃப்ரெண்ட்ஷிப் தான் நம்ம சுற்று அப்படிங்கிற மாதிரிலாம் பாட்டு பாடி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாது இந்த வாரம் ஃபுல்லாக ரோஸ்ட்டே அவங்க தான் அப்படிங்கிறது. ஸோ அதுவும் Vishal ஐ வச்சு தனக்கு ரோஸ்ட்டா இல்லை அன்ஷிதாவை வச்சு Vishal உக்கு ரோஸ்ட்டான்ற மாதிரி ரெண்டு பேருமே மாட்டிட்டு முழிச்ச மூமெண்ட்ஸை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பேசுவோம் கைஸ். Thank you.